செயல்படுகிறது.
ஆயர்பாடி இயற்கை துணை உணவுகள் துணை உணவுகள் மூலிகை வேல் வழிபாடு, வள்ளலார் ஒளி தியானம் ஒளி தியானம் மூலிகை பிரமிடு
ஆயர்பாடி இயற்கை துணை உணவுகள், மூலிகை வேல் வழிபாடு, வள்ளலாறு ஒளி தியானம், மூலிகை பிரமிடு செயல்படுகிறது.
செயல்படுகிறது.
இப்போது வேல் வைத்தியம் சிறப்பாக நடைபெறுகிறது. வேல் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது.
ஓ, நீங்கள் சுற்றலையா? அதை அதுவாக சுற்றுது, சுற்ற ஆரம்பிக்குதா?
ம்ஹும். ம். ம்.
சரி, இப்போ சு இந்த வேல் பிடிக்கும்போது என்ன செய்யுது உங்கள் மனசில்?
வேல் பிடிக்கும் பொழுது நரம்புகள் போல ஒருங்கிணைக்கப்படுகிறது.
ம் ம்
நரம்புகள் பூரா ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. இந்த வேல் பிடிப்பதனால் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால், முதலில் உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் நரம்பு மண்டலம் தூண்டுவது புலப்படுகிறது, உணர முடிகிறது.
ம் ஒரு நல்ல உணர்வீங்க. இந்த மூலிகை வேலில் அவ்வளோ ஆற்றல் உள்ளே வருது.
ஆற்றல் உள்ள இருக்கிறது.
ஆ
அதை மட்டும் இல்லாமல் மூலிகையில் இரண்டு கைகள் உள்ளங்கைகள் துடிக்கி நரம்புகள் துடிப்பது அறிய முடிகிறது.
ஓ, பல்ஸு பல்ஸ் துடிக்கிற மாதிரி துடிக்குது உங்களுக்கு.
ஆ துடிக்கிறமா துடிக்கிறது.
அருமை அருமை.
கிளாக் வேஸ்லையும் வேல் சுத்துகிறது. அதாவது வலதுபுறமாகவும் சுத்துகிறது, இடதுபுறமாகவும் சுற்றுகிறது.
ம் ஆமாம், சுற்றுது. ஆமாம்
வலது இப்பொழுது இடதுபுறமாக சுற்றுகிறது.
ஆமாம், வலது இடது மாறி மாறி சுற்றுது உங்களுக்கு.
அப்ப உடல் தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்கிறது, இங்கு அறிய முடிகிறது.
ஓ, உடம்பே சுத்தமாகுதா?
சுத்தமாகுது. அது மட்டும் இல்லாமல் நமது நாடி, வலது நாடி இடது நாடி சரியாக இயங்குகிறதா என்பதை வேல் வைத்தியத்தின் மூலம் அறிய முடியும்.
அருமை அருமை. ம் அருமை அருமை. மகிழ்ச்சி
நம்முடைய உடலும் சேர்த்து சுத்துகிறது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓ, மகிழ்ச்சி. ஆஹா, வெற்றிவேல் முருகனுக்கு அரவுரா.
அதே மட்டும் இல்லாமல் வேல் சுத்துவதை நன்கு கவனியுங்கள்.
ம்
என்னுடைய உள் ஆழ் மனது சொல்லுகிறது, முக்கோண வடிவத்தில் சுற்றுகிறது.
ஆ ஆ
நன்றாக பாருங்கள், முக்கோண வடிவத்தில் சுற்றுவதாக நான் உணர்கிறேன்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான், கரெக்டு தான். ஆ கரெக்டு. ஆமாம், வேல் வேல் மாதிரியே முக்கோணத்தில் வருது.
வேல் நல்லா கவனியுங்கள், உற்று கவனியுங்கள்.
அருமையான ஆராய்ச்சி. இதேபோல் இந்த மருத்துவ வேல் வழிபாடை நீங்களும் உங்களுடைய பகுதியில் தொடங்க ஆயர்பாடியை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.